என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவனின் அவதாரம், அஞ்சனை மைந்தன், ராமதூதன், வாயுபுத்திரன்னு இப்படி பல திருப்பெயர்களால் அழைக்கப்பட்ட ஆஞ்சநேயர் எப்படி பிறந்தாரு, அவரோட இளமை காலம் எப்படி இருந்தது, ஆஞ்சநேயரோட வாள்தான் பார்வதி தேவின்னு சொல்றாங்களே உண்மையா, ஆஞ்சநேயரோட குரு யாரு? இதுவரை பிரம்மச்சாரின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த ஆஞ்சநேயருக்கு 2 மனைவிகள், மகன்கள் இருக்காங்க. அவங்க யாருன்னு, எதனால ஆஞ்சநேயர் பஞ்சமுக அவதாரம் எடுத்தாரு, ஹனுமான் எதனால விஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்தை விழுங்கினாரு, ஆஞ்சநேயருக்கு ஏன் வெற்றிலை மாலை சாத்துறோம், செந்தூரம் சாற்றி வழிபடுறோம், ராமரின் மறைவுக்கு பின் ஆஞ்சநேயருக்கு என்னதான் ஆச்சுன்னு ஹனுமான் பற்றிய முழு வாழ்க்கை வரலாற்றையும் அனைத்து தகவல்களையும் முழுமையா இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது போன்ற பல வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். திரேதாயுகத்தில் குஞ்சரன்கிற மன்னன் தீவிர சிவபக்தனா வாழ்ந்து வந்திருக்காரு. அவருக்கு நீண்ட வருடங்களாக குழந்தையே பிறக்கல. தனக்கு ஒரு ஆண் குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காரு. அவரோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டபோது எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை வேணும்னு கேட்டிருக்காரு. அதற்கு சிவபெருமான் உன்னுடைய கர்ம பலன்படி உனக்கு ஆண் குழந்தை பெறும் பாக்கியம் கிடையாது. அதனால மகா பதிவிரதையாக ஒரு மகளை பெறுவாய். அவள் மூலம் என்னோட அம்சத்துல உனக்கு ஒரு பேரன் பிறப்பான்னு வரம் கொடுத்திருக்காரு. பிள்ளையே இல்லாததுக்கு பெண் குழந்தையாச்சும் பிறக்கட்டும்னு சந்தோஷப்பட்டு தன்னோட தவத்தை முடிச்சு இருக்காரு குஞ்சரன். சிவபெருமான் கொடுத்த வரம்படி அஞ்சனைங்கிற ஒரு அழகான மகள் பிறந்திருக்காங்க. இந்த அஞ்சனை யாருன்னா பிரம்மாவோட சபையில் இருந்த ஒரு அப்சரஸ் கன்னிகை. ஒரு முனிவர் நீண்ட வருடங்களாக கடுமையான தவத்தில் இருந்திருக்காரு. எறும்பு அவரை சுத்தி கூடு கட்டி அதை பாக்குறதுக்கு ஒரு குரங்கு தவம் செய்யற மாதிரியே இருந்திருக்கு. குறும்புக்கார பெண்ணான அஞ்சனை அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பழங்களை எல்லாம் எடுத்து அந்த முனிவர் மேல தெரியாம போட்டிருக்காங்க. தவம் கலைஞ்சி கோபத்தோட எழுந்துருச்சு. தேவ கண்ணிக்கிட்ட ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டிருக்காரு முனிவர். பாக்குறதுக்கு குரங்கு மாதிரி இருந்துச்சு, அதான் பழத்தை போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கோபம் அடைஞ்ச முனிவர், நீ எப்ப ஒருத்தர் மேல காதல் வசப்படுறியோ அப்போ உன் முகம் குரங்கு உருவமா மாறிடும்னு சொல்லியிருக்காரு. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு சாப விமோச்சனம் கேட்டிருக்காங்க. உன் முகம் குரங்கு உருவத்தை கொண்டிருந்தாலும் உன் கணவன் உன் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. உனக்கு அந்த ஈஸ்வரனே மகனா பிறப்பாரு. நீ எப்போ அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறியோ அப்போ உன்னுடைய சாபம் நீங்கி விமோக்ஷனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கேசரிங்கிற வானர தலைவனை பார்த்ததும் அவங்க மேல ஆசைப்படுறாங்க அஞ்சனை. அவருக்கும் அஞ்சனைய புடிச்சு போச்சு. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. கேசரி நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச உருவத்தை எடுக்கும் சக்தி படைச்சவர். மனித உடலும் குரங்கு தலையும் உடையவர். இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வராங்க.
ஆனா ரொம்ப காலமா குழந்தையே பிறக்கல. அதனால அஞ்சனை சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காங்க. அதே சமயத்துல தசரத மன்னன் தன்னோட 3 மனைவிகளுக்கும் குழந்தை இல்லாததால புத்திர வரம் கிடைக்க யாகம் நடத்துறாரு. தசரதரோட யாகத்தில் மகிழ்ந்த அக்னி தேவன் ஒரு இனிப்பை கொடுத்து இதை உன்னுடைய 3 மனைவிகளுக்கும் சாப்பிடக்கூடுன்னு சொல்லியிருக்காரு. தெய்வ அம்சம் கொண்ட குழந்தைகள் பிறக்கும்னு சொல்றாரு. தசரதன் தன்னோட 3 மனைவிகளுக்கும் அந்த இனிப்பை வழங்குறாரு. அதனால ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் பிறக்கிறாங்க. அஞ்சனை முன் குரத்தி வடிவாக வந்த தர்ம தேவதை திருவேங்கட மலைக்கு சென்று தவம் இரு, அதன் பயனாக தேஜஸும் வீரியமும் நிறைந்த மகன் பிறப்பான்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சனை தேவியும் திருமலைக்கு சென்று தன்னோட தவத்தை தொடங்கி இருக்காங்க. பக்தி சிரத்தையோடு அவங்க செஞ்ச தவம் வாயு பகவானுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. சிவனை நினைத்து காற்றை மட்டும் சுவாசித்து கடும் தவம் புரிந்த அஞ்சனைக்கு ஒரு பருந்து தசரதற்கு கிடைச்ச இனிப்பை கொஞ்சம் எடுத்துட்டு போய் அஞ்சனை இருக்க இடத்துல போட்டுடுது. சிவபெருமான் வாயுதேவன் கிட்ட சொல்லி அந்த இனிப்பை அஞ்சனையோட கையில கொடுத்து சாப்பிட சொல்லணும்னு கட்டளை விதிச்சிருக்காரு. வாயுதேவனும் அப்படியே செய்யறாரு. சிவனோட அருளால பிரசாதம் கிடைச்சிருக்குன்னு அஞ்சனை அதை சாப்பிட்டதும் சிவனோட அவதாரமா ஹனுமன் பிறக்கிறாரு. ஹனுமன் பிறந்தது மார்கழி மாத அமாவாசை தினத்தில்ங்கிறதால அந்த நாள் தான் ஹனுமான் ஜெயந்தியா கொண்டாடப்படுது. ராமாயணத்துல விஷ்ணு ராமராகவும் லக்ஷ்மி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக அவதாரம் எடுக்க போறது தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் ராமாயணத்துல தன்னோட பங்கும் இருக்கணும்னு ஹனுமானா குரங்கு ரூபத்தில் பிறந்து ராமருக்கு சேவை செஞ்சு வந்திருக்காரு. என்னால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு பார்வதி தேவி சிவன் கிட்ட சொன்னபோது என்னோட சிறு பகுதி மட்டும்தான் பூமியில் குரங்கா பிறக்க போகுது, மத்தபடி நான் இங்கேதான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு சிவபெருமான். அப்படியும் பார்வதி தேவி சமாதானம் அடையல. நானும் உங்களுக்கு துணையா குரங்குக்கு வாலா உங்க கூட ஒன்னா பிறக்கணும்னு வேண்டினதும் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லியிருக்காரு சிவபெருமான். அதனாலதான் ஹனுமானோட வால் ரொம்ப அழகாகவும் அதிக பலம் கொண்டதாகவும் இருந்திருக்கு. அதனால ஹனுமானோட வாளுக்கும் குங்குமம் வச்சு வழிபடுறோம். அதோட ஹனுமான் வாலில் நவ கிரகங்களும் அடங்கும். அந்த அளவுக்கு ஹனுமானோட வால் பிரசித்தி பெற்றது. கேசரியோட உருமாறக்கூடிய சக்தியும் வாயுதேவனால நினைச்ச இடத்துக்கு பறக்கக்கூடிய சக்தியும் கிடைச்சிருக்கு. ஹனுமானுக்கு ஒரு முறை அதிகமா பசி எடுத்த போது வானத்துல இருக்க சூரியனை பார்த்துட்டு பெரிய பழம் மாதிரி இருக்கே, இதை நம்ம சாப்பிட்டா நமக்கு பசி அடங்கிடும்னு பறந்து போய் சூரியனை சாப்பிட போறாரு. அப்போ இந்திரதேவன் வழிமறிச்சு தன்னோட சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால தாடையில அடிச்சதும் தாடை கிழிஞ்சு அஞ்சனை மைந்தன் இறந்து போயிடுறாரு. தன்னோட மகன் இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் கோபப்பட்ட வாயுதேவன் காற்றை தடை செஞ்சுடுறாரு. காற்று இல்லாததால எல்லா உயிர்களும் கஷ்டப்பட்டிருக்கு. அப்போ சிவபெருமான் ஹனுமானுக்கு திரும்ப உயிர் கொடுத்து இந்திரனின் வஜ்ராயுதத்தை விட சக்தி வாய்ந்தவனாக இருப்பாய்னு வரம் கொடுத்திருக்காரு. வஜ்ராயுதத்தால இனி எதுவும் ஆகாதுன்னு இந்திரன் வரம் கொடுக்கிறாரு. நெருப்பால ஹனுமானுக்கு எந்த தீங்கும் நேராதுன்னு அக்னி தேவன் ஆசி வழங்குறாரு.
நீரால எந்த தீங்கும் நேராதுன்னு வருண பகவான் ஆசி வழங்குறாரு. பிரம்மதேவன் ஹனுமானால நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போக முடியுங்கிற வரம் கொடுக்கிறாரு. விஷ்ணு பகவான் ஹனுமானுக்கு தன்னோட சக்தி வாய்ந்த கதாயுதத்தை கொடுத்திருக்காரு. இந்த சக்திகள்னால ஹனுமான் பலசாலியாகவும் தனித்துவமான திறமைகளோடும் விளங்கி இருக்காரு. சூரிய தேவன் ஹனுமான ஒரு சீடனா ஏத்துக்கிட்டு எல்லா வித்தைகளையும் சொல்லிக் கொடுக்கிறாரு. தனது சீடனுக்கு அனைத்து கலைகளையும் முழுவதுமாக கற்றுக் கொடுக்க நினைக்கிறாரு. ஆனா ஹனுமான் பிரம்மச்சரிய விரதத்துல இருக்கதால முழுவதுமா சொல்லிக் கொடுக்க முடியாம போகுது. இந்த விஷயத்தினால திருமூர்த்திகள் சூரிய தேவன் கிட்ட போய் ஹனுமானுக்கு எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுங்கன்னு சொன்னதும் தன்னோட சூரிய கதிர்களால ஒரு அழகான பிரம்மச்சரிணி கன்னிகையை படைக்கிறாரு. இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதால ஹனுமானோட பிரம்மச்சாரி விரதத்துக்கு எந்த தீங்கும் நேராது. தன்னோட சீடன் ஹனுமானை கூப்பிட்டு எனக்கு குரு தட்சணையா நீ ஒண்ணு செய்யணும்னு கேட்டிருக்காரு. ஹனுமான் என்ன குருதேவா வேணும், நான் தரேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. உனக்கு எல்லா ஞானத்தையும் சொல்லிக் கொடுக்க எனக்கு விருப்பம், ஆனா அதற்கு நீ திருமணமானவனா இருக்கணும், அப்பதான் என்னால சொல்லிக் கொடுக்க முடியும். நீ சிவபெருமானின் அவதாரம், வாயுதேவனின் புத்திரன், என்னோட வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரே ஒருத்தன் நீ மட்டும்தான். அதனால என்னோட கதிர்களால உருவான எனது மகள் சுவர்ச்சலையை நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாரு. நான் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிப்பவன், என்னால எப்படி முடியும் குருதேவான்னு கேட்டதும், எனது மகளும் ஜென்ம பிரம்மச்சரிணி, அவளை நீ திருமணம் செஞ்சுக்கிறதால உனது விரதம் வீணாகாது, திருமணமானதும் ரெண்டு பேருமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு. குருவோட சொல்ல தட்டாம அவரது மகளை திருமணம் செஞ்சுக்கிறாரு ஹனுமான். சூரிய தேவனும் எல்லா ஞானத்தையும் ஹனுமானுக்கு போதிச்சிருக்காரு. ஹனுமானோட மகன் பற்றி இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் கதைப்படி சீதா தேவியை பார்க்க ஹனுமான் இலங்கைக்கு போன போது இந்திரஜித் ஹனுமானோட வாள்ல நெருப்பை பத்த வச்சு விட்டுருவாரு. அந்த நெருப்பை ஹனுமான் இலங்கை முழுவதும் எரிய விட்டு ஒரு கடல்ல போய் தன்னோட நெருப்பை அணைப்பாரு. அப்போ முதலை வடிவில் இருந்த தேவ கன்னிகை மேல ஹனுமானோட வியர்வை துளி பட்டதால அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்சி ஒரு மகனை பெற்றெடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. மற்றொரு கதைப்படி இந்திரஜித்தால தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்த லக்ஷ்மணனை காப்பாத்த ஹனுமான் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வருவாரு. அப்போ தேவகன்னி மீன் வடிவில் கடல்ல விளையாடிட்டு இருந்த போது ஹனுமானோட வியர்வைப்பட்டு அவள் கர்ப்பம் அடைஞ்சு ஒரு மகனை பெற்றெடுத்தாள்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஹனுமானுக்கு அப்படி ஒரு மனைவியும் மகனும் இருந்ததே தெரியாதான். ராவணனோட ராமர் யுத்தம் செஞ்சுட்டு இருந்தப்போ யுத்த களத்துக்கு வந்த நாரதர் எதிரியோட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்த ஹனுமானை பார்த்து கல்யாண பிரம்மச்சாரின்னு சொல்லி அழைப்பாரு. அதை கேட்டதும் ஹனுமானுக்கு கோபம் அதிகரிச்சிருக்கு. ஹனுமான் ராமர் கிட்ட கேட்டிருக்காரு, ஆமா உனக்கு மனைவியும் மகனும் இருக்காங்க, அது உனக்கே தக்க சமயத்துல தெரிய வரும்னு ராமர் ஹனுமான் கிட்ட சொல்லியிருக்காரு. ராவணனோட ஒரு சகோதரன் ராவணன் விபீஷ்ணர் போல வேஷம் போட்டுக்கிட்டு ஹனுமானோட காவலையும் மீறி ராமரோட குடிலுக்கு வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் கடத்திட்டு போய் பாதாள சிறையில அடைச்சு வச்சிருப்பார். அடுத்த நாள் தேவிக்கு பலி கொடுக்க ஏற்பாடு செய்வாரு. இந்த விஷயம் ஹனுமானுக்கு தெரிய வந்தும் உடனே அவங்கள காப்பாத்த பாதாள லோகத்துக்கு போவாரு. அப்போ மகரத்வஜன்கிற வீரன் ஹனுமான வழிமறிப்பாரு. ரெண்டு பேருமே கடுமையா சண்டை போடுறாங்க. ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான பவர் இருக்கு. வெற்றி தோல்வியை முடிவு செய்ய முடியல. அப்போ ஹனுமான் ஆச்சரியத்தோட அந்த இளைஞன் கிட்ட நீ யாருங்கிற விவரத்தை கேட்கிறாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த மகரத்வஜனோட அம்மா, நான் தான் உங்க மனைவி, இது நமக்கு பிறந்த மகன்னு சொல்றாங்க. எங்க ரெண்டு பேரையும் ராவணன் கடத்திட்டு வந்து சிறை பிடிச்சிருக்கான், எங்களை நீங்க தான் காப்பாத்தணும்னு கேக்குறாங்க. ராவணன் மாதிரியே அவரோட தம்பி ராவணனோட உயிரும் ஒரு பெட்டிக்குள்ள 5 வண்டு வடிவில் பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஹனுமான் பஞ்சமுக ஆஞ்சநேய உருவம் எடுத்து ஒரே நேரத்துல 5 வண்டையும் பிரிச்சு கொன்னதோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அடுத்து அதிசக்தி படைத்த விஷ்ணுவோட முதன்மை ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் தன்னோட வாயால முழுங்கி செயலிழக்க செஞ்சிருக்காரு. அதுவும் மகாபாரத காலத்துல. அந்த கதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். உலகில் சக்தி வாய்ந்த அழிவுகர ஆயுதமா சுதர்சன சக்கரம் இருந்ததால சக்கரத்தாழ்வாருக்கு அகங்காரம் அதிகமாகியிருக்கு. என்னை விட சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுவுமே இல்லைன்னு அந்த ஆணவத்தை அடக்க நினைச்ச கிருஷ்ண பகவான் துவாரகையில இருக்கும்போது ஹனுமான வர வச்சிருக்காரு. ஹனுமான் துவாரகைக்கு ஒரு வானர குரங்கு மாதிரி வந்து அங்க இருந்த காடுகள்ல உள்ள மரத்தை எல்லாம் அழிச்சு பழங்கள் எல்லாத்தையும் நாசம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இதனால கோபப்பட்ட கிருஷ்ணர் முதலில் தன்னோட வாகனமான கருடனை ஹனுமான் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. கருடனும் ஹனுமான் கிட்ட போய், வானரமே, உனக்கு பசி எடுத்தா அமைதியா பழங்களை பிடுங்கி சாப்பிடாம ஏன் எல்லாத்தையும் அழிக்கிறேன்னு கோபத்தோட கேட்டுட்டு, உன்னால ரொம்ப கோபப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா உன்னை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர சொன்னாரு வான்னு கருடன் ஹனுமான் கிட்ட சொல்லியிருக்காரு. நானோ ஒரு வானரம், நான் எப்போதும் இது போல்தான் சேட்டைகள் செய்வேன், இது என்னோட இயல்பு, இது பெரிய தப்பு இல்லையே, என்னால அவரையெல்லாம் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு ஹனுமான். கருடனுக்கு கோபம் வந்துட்டு ஹனுமானை அடிச்சு இழுத்துட்டு போலாம்னு கைய ஓங்குறாரு. ஹனுமான் விட்ட ஒரு அறையில மூர்ச்சையாகி மயங்கி விழுந்துட்டாரு கருடன். கொஞ்ச நேரம் கழிச்சு முழிச்சு பார்த்துட்டு, இது சாதாரண குரங்கு இல்ல, கிருஷ்ணர்கிட்டயே உதவி கேட்போம்னு போறாரு. நான் என்னால முடிஞ்சதை முயற்சி செஞ்சு பார்த்தேன், இங்க வர வைக்க முடியல, அந்த குரங்கு விட்ட ஒரு அறையில எனக்கு மயக்கமே வந்துட்டு பகவானேன்னு சொல்லுது கருடன். ஹனுமான் ஒரு தீவிர ராம பக்தன். கிருஷ்ணர்னு சொன்னா அவருக்கு தெரியாது, ராமபிரான் அரண்மனையில இருக்காரு, உங்களை பார்க்கணும்னு கூப்பிட்டாருன்னு சொல்லி வருவார்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கருடன் ஹனுமான் கிட்ட ராமர் தான் உங்களை அரண்மனைக்கு வர சொன்னார்னு சொன்னது சந்தோஷத்தோட வரேன்னு சொல்றாரு. கருடன் நீங்க ஏன் மேல உட்காந்துக்கோங்க, நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க. என்னால பறக்க முடியும்னு சொல்லி பறந்து வராரு ஹனுமான். இந்த சமயத்துல கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்துக்கு ஒரு வேலை கொடுக்கிறாரு. ஏன் அனுமதி இல்லாம என்னோட அரண்மனைக்கு வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாது, மீறி வர பார்த்தா அவங்களுக்கு மரண தண்டனை அழிச்சிட்டுன்னு சொல்லியிருக்காரு. சக்கரத்தாழ்வாருக்கு ஏற்கனவே அகங்காரம் அதிகரிச்சிருக்கு. கிருஷ்ணர் வேற இப்படி ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்ததும் அரண்மனையை சுத்தி சுத்தி வந்து காவல் காத்திருக்காரு சக்கரத்தாழ்வார். அங்க இருந்து ஹனுமான் ராமரை சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு வராரு. அவரை அரண்மனைக்குள்ள போக விடாம சுதர்சன சக்கரம் தடுத்து நிறுத்துது. தடைய மீறி ஹனுமான் நுழைய பாக்குறாரு. ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை நடக்குது. ஹனுமான் சிம்பிளா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அந்த சுதர்சன சக்கரத்தை தன்னோட வாயால முழுங்கிட்டாரு.
உள்ள போய் கிருஷ்ணரும் ராமரும் விஷ்ணுவோட அவதாரம் தான் தெரிஞ்சுக்கிட்டதும் கிருஷ்ணரை வழிபடுறாரு. கிருஷ்ணர் ஆச்சரியத்தோடு, நீ எப்படி உள்ள வந்த, காவலுக்கு இருந்த சக்கரத்தாழ்வார் என்ன ஆனார்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிறாரு. ஹனுமான் தன்னோட வாயில இருந்த சுதர்சன சக்கரத்தை வெளியில எடுக்கிறாரு. அவ்வளவு நாள் ஆணவத்தோட இருந்த சக்கரத்தாழ்வாரோட அகங்காரம் குறைஞ்சிருக்கு. மன்னிப்பு கேட்கிறாரு. திரும்ப பழையபடி கிருஷ்ணர் கிட்டேயே போயிடுது. அவ்வளவு சக்தி வாய்ந்த சிவன் உருவாக்கின சுதர்சன சக்கரத்தை விழுங்கியும் ஹனுமானுக்கு ஏன் ஒண்ணுமே நடக்கலைன்னு கேட்டீங்கன்னா, ஹனுமானே சிவனோட ருத்ர அவதாரம் தானே. துவாரகைக்கு வந்த ஹனுமானுக்கு கிருஷ்ணர் ராமரா காட்சி கொடுத்து ஆசையும் வழங்கி இருக்காரு. இந்த கதை மகாபாரதம் பகவத்கீதையில தேடினா கிடைக்கும். விஷ்ணு புராணமும் சிவ புராணமும் படிச்சா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். மகாபாரத காலத்துல ஹனுமானுக்கு கிருஷ்ணர் ராமரா காட்சி கொடுத்த விஷயம். ஹனுமான் சிலை முழுவதும் ஏன் செந்தூரம் பூசுறாங்க, வெற்றிலை மாலை, வடை மாலை, துளசி மாலை சாத்துறாங்கன்னு சின்ன சின்ன கதைகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஹனுமான் சீதைய ஸ்ரீலங்கையில பார்த்து ராமர் கொடுத்த கணையாளியை காமிச்சதும் சந்தோஷத்துல சீதாதேவி பக்கத்துல இருந்த வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலையை பறிச்சு ஹனுமான் மேல வீசி ஆசீர்வாதம் செஞ்சாங்களாம். அதனாலதான் ஹனுமானுக்கு எல்லாரும் வெத்தலை மாலை கட்டி போடுறாங்க. ஹனுமானுக்கு ஏன் துளசி மாலை சாற்றி வழிபடுறாங்கன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். ராவணனை தோற்கடிச்சு சீதாதேவியோட அயோத்திக்கு போன ராமர் கூட ஹனுமான் எப்போதும் இருந்து சேவை செஞ்சு வந்திருக்காரு. ஒரு முறை சீதாதேவி சமைச்சு ஹனுமானுக்கு சாப்பாடு பரிமாறி இருக்காங்க. எவ்வளவு சாப்பிட்டும் ஹனுமானுக்கு பசி அடங்கவே இல்லையா. அப்போ ராமர் ஒரு துளசியை எடுத்து கொண்டு வா, இதை பரிமாறுன்னு சொன்னாரா. சீதாதேவியும் அப்படியே செஞ்சிருக்காங்க. உடனே ஹனுமானோட பசி அடங்கிடுச்சான். அதனாலதான் ஹனுமானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறோம். அப்புறம் ஒரு முறை சீதாதேவி நெத்தியில செந்தூரம் வைக்கிறத பார்த்த ஹனுமான் ஏன் செந்தூரத்தை நெத்தியில வைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. அதற்கு சீதாதேவி, செந்தூரம் வச்சுக்கிட்டா என்னுடைய கணவர் ராமர் நீண்ட காலம் உயிரோடு இருப்பார்னு சொல்லியிருக்காங்க. உடனே தன்னோட பகவான் ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி செந்தூரத்தை எடுத்து தன்னோட உடம்பு முழுவதும் ஹனுமான் பூசிக்கிட்டாராம். ராமாயண யுத்த களத்தில் ஹனுமான் எதிரிகளை அசால்ட்டா வடை மாதிரி கையால தட்டி துவம்சம் செஞ்சிருக்காரு. அதனாலதான் கொழுப்பு அதிகம் இருக்கிற உளுந்து மட்டும் பயன்படுத்தி வடை செஞ்சு ஹனுமானுக்கு மாலையா போடுறாங்க. ஹனுமான் ராமாயணத்துல முக்கியமான கதாபாத்திரமா இருந்து உதவி செஞ்ச மாதிரி மகாபாரதத்திலையும் பீமனுக்கு குரங்கு ரூபத்தில் சோதிச்சு ஆசி வழங்கி இருக்காரு. அர்ஜுனனோட தேர்கொடியில் ஹனுமான் இருந்து அர்ஜுனனை காப்பாத்தி இருக்காரு. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன உபதேசத்தை ஹனுமானும் கொடியிலிருந்து கேட்டுக்கிட்டாரு. ராவணனை வதம் செய்ய மண்டோதரி கிட்ட இருந்த மந்திர அம்ப ஹனுமான் ஒரு முனிவர் உருவத்துக்கு மாறி அந்த அம்பை எடுத்துட்டு வந்து ராமர் கிட்ட கொடுப்பாரு. அதனாலதான் ராமரால ராவணனை வதம் செய்ய முடிஞ்சுது. ராவணன் இறந்ததும் கணவனின்றி நான் எப்படி கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒன்னை விட்டு பிரிஞ்சதும் நீ இந்த உலகத்தை விட்டு பிரியாம அவங்க நினப்புல கஷ்டப்படுவேன்னு மண்டோதரி ஹனுமானுக்கு சாபம் கொடுத்திருக்காங்க. இவங்க கொடுத்த ஒரு சாபத்தாலையும் ராமர் ஹனுமானுக்கு சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்ததாலையும் ஹனுமான் இன்றும் உயிர் வாழ்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. அதே மாதிரி ராமர் வைகுண்டம் சென்ற பின்னர் ஹனுமான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ராமர் இறந்ததும் ஹனுமான் ஹிமாலயா மலையில தவம் இருந்துட்டு இருக்காருன்னு இன்றும் நம்பப்படுது. வைஷ்ணவர்களின் புராணப்படி கருடனை விஷ்ணுவோட பெரிய திருவடினும் ஹனுமான சிறிய திருவடினும் சொல்றாங்க. அனைத்து விஷ்ணு கோவில்களையும் ஹனுமான் கண்டிப்பா இருப்பாரு. அதோட கருடனை விட ஹனுமானுக்கு தனி சந்நிதிகளும் தனி கோவில்களும் அதிகமா இருக்கு. கலியுக மக்களின் கஷ்டங்களை தீர்த்து வைக்க ஹனுமான் சிரஞ்சீவியா இன்னும் வாழ்ந்துட்டு நம்ம பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி பண்ணி வராரு. ஹனுமான் நினைச்ச உருவம் எடுக்கக்கூடியவர். அவர் 7 சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர். அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறத ஹனுமான் பக்தர்கள் நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஏன் துளசிதாசருக்கே ஹனுமான் காட்சி கொடுத்திருக்காரு. அதனாலதான் துளசிதாசர் ஒரு ராமாயணமே எழுதியிருக்காரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் பற்றி நீங்க புதுசா என்ன விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களுக்கு ஆஞ்சநேயர் பற்றி தெரிந்த மற்ற தகவல்களையும் மறக்காம comment பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூடவும் ஹனுமான் பக்தர்கள் கூடவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆன்மீக காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.